ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பாஜக போட்டியிடும் தொகுதி பட்டியல் அறிவிப்பு. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் அது முக்கியமான ஒரு தேர்தல். அதிலும் குறிப்பாக திமுக, அதிமுக போன்ற கட்சிகளுக்கு மிக மிக ஒரு முக்கியமான தேர்தல் அப்படின்னே கூட சொல்லலாம். அதன் அடிப்படையில் தான் அதிமுக பாஜக கூட்டணி என்பது கிட்டத்தட்ட ஓராண்டுகளுக்கு முன்பாகவே முடிவாகி இருந்தது. அடுத்தபடியாக பாமக தற்சமயம் அதிமுக கூட்டணிக்குள்ளே வந்து இணைந்திருக்கிறது. அடுத்து நமது தேமுதிகவும் மிக விரைவாக விரைவாகவே அதிமுக கூட்டணிக்குள் வருவார்கள் அப்படின்னு சொல்லி தகவல் என்பதும் வெளியாகி கொண்டுதான் இருக்கிறது. சரி, இது எல்லாம் ஒரு புறம் இருந்தாலுமே நமது பாஜகவை பொறுத்த வரைக்கும் நேற்று தினம் நயினார் நாகேந்திரன் அவர்களின் மூலமாக தொகுதி பங்கீடு என்பது பேச பேச்சுவார்த்தை என்பது நடத்தப்பட்டிருக்கிறது. அதிலே அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, அதிமுக கூடிய முக்கியமான தலைவர்கள் அவர்கள் அனைவரும் சேர்ந்து தொகுதி பங்கீடு பற்றின பேச்சுவார்த்தையை ஆரம்பிச்சிருக்காங்க. அதிலேயும் குறிப்பாக சமீபத்தில் டெல்லி பயணம் மேற்கொண்ட நமது எடப்பாடி பழனிசாமியிடம் உள்துறை அமைச்சராக கூடிய அமித்ஷா அவர்கள் ஐம்பத்தி ஆறு தொகுதிகள் கேட்டிருக்கிறாராம். அதிலேயும் குறிப்பாக ஐம்பத்தி ஆறு தொகுதிகள் பிளஸ் மூன்று அமைச்சரவையில் எங்களுக்கு மூன்று அமைச்சர் பொறுப்பு என்பது வேண்டும் என எடப்பாடி பழனிசாமியிடம் கேட்டிருக்கிறார். அதற்கு எடப்பாடி பழனிசாமியோ ஐம்பத்தாறு தொகுதிகளை கொடுக்க முடியாது, மூன்று அமைச்சர்கள் பொறுப்பு என்பது கண்டிப்பாக கொடுப்பதற்கு வாய்ப்புகள் என்பது கிடையாது என சொல்லிவிட்டு வந்திருக்கிறார். அதன் அடிப்படையில் தான் நேற்றிடம் எடப்பாடி பழனிசாமியை நமது நயினார் நாகேந்திரன் அவர்கள் சந்தித்து பேச்சுவார்த்தை என்பது நடத்தி தொகுதி பங்கீடு பற்றின பேச்சுவார்த்தையும் நடத்தி கொண்டிருக்கிறாராம். அடுத்த கட்டமாக அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ஆறு தொகுதிகளை எங்களால் கொடுக்க முடியாது, நாற்பது தொகுதிகள் வரைக்கும் கொடுக்கிறோம். அந்த கூட்டணியிலே ஓபிஎஸ்கோ சசிகலாவுக்கோ டிடி நீங்கள் தொகுதியை ஒதுக்கி கொடுத்துக் கொள்ளுங்கள். அதே போல அமைச்சரவையிலே மூன்று இடங்கள் எங்களால் கொடுக்க முடியாது. அமைச்சரவை பற்றின பேச்சு உங்களுக்கு தேவையில்லாதது. அமைச்சரவை என்பது முழுக்க முழுக்க அதிமுகவிற்கு மட்டும்தான் இருக்கும். அமைச்சரவையிலே பங்கு கொடுத்தால் அது கூட்டணி ஆட்சிக்கு சம சரிசமமாக வந்துவிடும் என எடப்பாடி பழனிசாமி கூறிக்கொண்டிருக்கிறார். அடுத்த கட்டமாக நயினார் நாகேந்திரன் நேற்று தினம் ஆலோசனை என்பது நடத்திவிட்டு சென்றிருக்கிறார். அந்த ஆலோசனையிலே நமது பாஜக அதிமுக கூட்டணியின் மூலமாக போட்டியிடக்கூடிய அந்த தொகுதிகளையும் எழுதி கொடுத்திருக்கிறாராம். அந்த தொகுதிகளை புறம் எடப்பாடி பழனிசாமி பார்த்துவிட்டு சரி என்று சொல்லிவிட்டால் அந்த தொகுதியில் வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தக்கூடிய, வேட்பாளர்களை தேர்வு செய்யக்கூடிய வேளையில் பாஜக மிக மும்முரமாக இறங்கும் என தற்சமயம் செய்திகள் என்பது இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது. அதிலேயும் குறிப்பாக சமீபத்தில் பாஜக வேட்பாளர் பட்டியலை கூட வெளியிட்டாங்க. அந்த பாஜக வேட்பாளர் பட்டியல் என்பது வெளியிடப்பட்டது. அந்தந்த தொகுதியில் அவர் சரியான முறையில் இருப்பாரா இல்லையா என பார்த்துவிட்டு மறுபடியும் வேட்பாளரை தேர்வு செய்யக்கூடிய வேளையிலே பாஜக இறங்க இருப்பதாகவும், ஆனால் ஐம்பத்தி ஆறு தொகுதிகளில் ஆறு தொகுதிகள் போய்விட்டாலும் ஐம்பது தொகுதிகள் எங்களுக்கு வேண்டும் என பாஜக ஒற்றை காலிலே நிற்பதாக செய்திகள் என்பது இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். எது எப்படி இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே கூட்டணி ஆட்சிகளுக்கு வாய்ப்புகள் என்பது கொடுக்குமா கொடுக்காதா அதிமுக அப்படிங்கிறத பொறுத்தும் தான் பார்க்க வேண்டும். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்றது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.